பல லட்சம் கோடி கொட்டி கொடுத்தீங்கனாலும் இயற்கையில் கடவுள் நமக்கு கொடுத்த இந்த மாதிரி ஒரு அழகிய உடல் கட்டமைப்பை செயற்கைத்தனமாக எதையுமே செஞ்சிட முடியாது. அதே உடல் கட்டமைப்பு அதை பராமரிக்காதவங்களுக்கு தளர்ந்து போய் அதில் நிறைய வியாதிகளுக்கு உண்டான மூலக்கூறுகள்லாம் ஏற்பட்டு உடல் நலிவடைந்து போயிடும். அப்படி உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சு உடம்பை வந்து பராமரிக்க முடியாதவங்க, எனக்கு நேரமே கிடைக்கலன்னு சொல்கிறவங்க எல்லாருமே இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன குறிப்பு, வீட்டு மருத்துவ குறிப்பு தான். அதை பயன்படுத்துகிறீங்கன்னா உங்களுக்கு எத்தனை ஆண்டுகள், 80 வயசானாலும் 90 வயசானாலும் தசையில் வந்து ஒரு மலர்ச்சி ஏற்படும். தளர்ச்சி நீங்கி மலர்ச்சி ஏற்பட்டு என்றென்றும் வந்து உங்களுக்கு அழகிய கட்டுக்கோப்பான உடலுங்கிறது கனவாக இருக்கிறது உடனே நினைவாக மாறும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மருத்துவ முறையை மிக எளிமையாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சில மருத்துவ பொருளை வச்சு இந்த மருத்துவ முறையை இப்போ சொல்லக்கூடியதை செஞ்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து மிளகு, குறுமிளகு, அதாவது நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற மிளகு வந்து ஒரு 100 கிராம் வாங்கி தண்ணியில் கொட்டி கீழே வந்து தங்கி இருக்கிற மிளகை மட்டும் நீங்கள் எடுத்து வச்சிங்க. மேலே மிதக்கிறத தூக்கி தூரமாக போட்டுருங்க. கீழே தங்கி இருக்கிற மிளகா திரும்ப வந்து நீங்கள் மோரில் கொட்டி ஒரு 12 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அந்த மோர்லேயே ஒரு வாட்டி நல்லா அலசிட்டு திரும்ப தண்ணி விட்டு ஒரு 3 தடவை நல்லா அலசிட்டு நிழலில் காய வச்சுருங்க ஒரு 2-3 நாளைக்கு. அந்த மிளகு 100 கிராம் இருக்குன்னா 400 கிராம் வந்து பனங்கருப்பட்டி வாங்கி இதை ரெண்டையும் ஒன்றா இடித்து வச்சுக்கோங்க. இடிக்க முடியாதவங்க மிக்சியில் கூட நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கிட்டு காலை மாலைன்னு சொல்லி 2 கிராம்லேருந்து ஒரு 4 கிராம் காலை மாலைன்னு சொல்லி இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா நீங்கள் மூச்சு பயிற்சி பண்ணிங்கன்னா ஆயுளுக்கும் உங்கள் உடம்பு வந்து தளர்ச்சிங்கிறதே பார்க்காது. என்றென்றும் உங்களுக்கு முகத்துலேயும் சரி உடம்புலையும் சரி எல்லா பகுதியிலையும் சரி ரத்தம் சுத்தியாகி ரத்த ஓட்டம் வேகமாகறதுனால தசை தளர்வு வராமல், பெண்களுக்கு பின்பகுதி தளர்வு, மார்பக தளர்வு நிறையா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இது நிறைய கை கொடுக்கும். ஆண் பெண் 2 பேருமே இந்த மருத்துவ முறையை செய்யலாம். ஒரு பத்தியமும் கிடையாது. தினந்தோறும் உங்களால் முடிஞ்சால் காலை மாலை 2 நேரம் செய்யுங்க, இல்லை ஒரு நேரம் செய்யுங்க. உடல் வந்து கடவுள் கொடுத்த இந்த உடல் வந்து என்றுமே தளராமல் முழுமையான ஆரோக்கியமும் நல்ல உடல் பலத்தோடையும் உடல் கட்டோடையும் இருக்கிறதுக்கு இந்த மருத்துவ முறையை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு உடனே மாற்றம் தெரியும். நன்றி, வணக்கம்.